Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ஹெல்த்தியான பீட்ரூட் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பர் டேஸ்டியான பிரியாணி செஞ்சு கொடுங்க. இனிமேல் பீட்ரூட் வந்து வேணான்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம T N Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா முழுவதும் எண்ணெயில் கூட செஞ்சுக்கலாம். இப்போது மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, அதுக்கப்புறமா கல்பாசி இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஃப்ளேவருக்காக. உங்களுக்கு சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கலைன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். எப்பவும் போல் நாம் பிரியாணிக்கு எந்த மாதிரி ஆனியன் வந்து வதக்குவோமோ அதே மாதிரியே வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது புதினா வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைய இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு தக்காளியை நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு சீரகத்தூள் வந்து இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போது மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மசாலா வந்து கருகிற வாசம் வரும். இப்போது ஒரு கால் கேஜி அளவுக்கு பீட்ரூட்டை வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஊற வச்ச பட்டாணியையும் சேர்த்துக்கலாம். பட்டாணி வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு சேர்க்க விருப்பம்னா சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்து பண்ணும்போது சின்ன குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி பட்டாணி சேர்த்து பண்ணும்போது அந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. அந்த மசாலா வந்து பீட்ரூட்டில் நல்லா இறங்கியிருக்கும். நான் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தண்ணி வந்து மூணு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது குக்கர் வந்து ஒரு விசில் வந்திருக்கு. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரைஸ் வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு தடவை அடியிலேருந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து எல்லா இடத்துலையும் ஈவனாக காய்கறிகள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பரான பீட்ரூட் பிரியாணி ரெடியாக இருக்குது. இனிமேல் பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் கூட இதை கொடுத்து விடலாம். டிஃபன் பாக்ஸ் வந்து காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.